இந்த மாதிரி ஒரு மரம் இப்போ நம்ம வெளியே வந்து மார்க்கெட்டில் வாங்குறதுன்னா எவ்வளோ ப்ரைஸ் இருக்குங்க இந்த மாதிரி ஒரு மரம்?
இந்த மாதிரி ஃபுல்லாக போன்சாயான மரமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
பார்க்க போகிற இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போன்சாயை பற்றின ஃபுல் விளக்கமுமே கிடைக்கும், ட்ரைனிங்கும் இருக்குங்க. இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக தான் இருக்கும். ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்தது நான் பார்த்துருக்கேன் அன்னைக்கு, அந்த சின்ன வயசுலேயே வந்து.
இது போன்சாயில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான டெக்னிக் யூஸ் பண்ணி அதை ஷேப் கொடுத்து அந்த மரத்துக்கு நீங்கள் அழகு சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான விலை கண்டிப்பாக இருக்குது.
சரி, ஓகே.
இது நீங்கள் வருஷங்க கூட கூட உங்களுக்கு அதோட மதிப்பு அதிகமாகிட்டே தான் போகும். ஆரம்பத்தில் ஆயிரம் ரூபான்னு இருக்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம்னு அதை வருஷங்க கூட கூட அந்த மரம் வந்து ஒரு உண்மையான ஒரு மரம் மாதிரி ஒரு காட்சி அளிக்க அளிக்க அதுக்கான விலை இருக்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தானுங்க. சூப்பரான வீடியோ அப்படின்னா நீங்கள் வந்து சத்தம் இல்லாமல் சம்பாதிப்பது எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், சத்தம் இல்லாமல் சம்பாதிக்கணும், அது இல்லாமல் நம்ம மன அமைதிக்காக சம்பாதிக்கணும். மன அமைதி அப்படின்னா இப்போ நிறையா பேர் நிறையா விஷயங்களை வந்து போவாங்க. இப்போ கோவிலுக்கு போவாங்க, சில பேர் இயற்கையை ரசிக்கணும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற இந்த வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா மன அமைதிக்காக மரங்களை வளர்ப்பது, அப்புறம் இதே மரத்தில் வந்து நீங்கள் எப்படி சம்பாதிக்கிறது, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அழகான சிற்பக்கலையை செதுக்கிற மாதிரி தான் வந்து ஒவ்வொரு மரமுமே வந்து குட்டி குட்டியாக இருக்குது, எவ்வளவு அழகாக இருக்குது அப்படிங்கிறது. இதை பற்றி உங்களுக்கு நிறையா தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன்சாய் ட்ரீ. நீங்கள் வந்து நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம், நூறு வருஷம் ஆன ஒரு மரத்தை வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்தில் கொண்டு வரலாம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் கொண்டு வரலாம். இதுக்கு வந்து ரொம்ப உழைப்பு தேவை, அதாவது நம்ம மன ரீதியான உழைப்பு தானுங்க இதுக்கு தேவை. நீங்கள் எப்படியெல்லாம் இந்த செடியை வந்து டிசைன் பண்ணுறீங்களோ அப்படியெல்லாம் வரும். அதாவது போன்சாய் ட்ரீ, இதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அப்போ வாங்க எல்லாரும் வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கமுங்க. வணக்கம்.
வணக்கங்க.
நம்மளை அறிமுகப்படுத்திங்க.
வணக்கங்க. நான் என்னோடய பேர் ஜிபி வினோத்துங்க. இது பொள்ளாச்சியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் நம்மளோட போன்சாய் கார்டன் இருக்குங்க. இங்கே நான் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பதினெட்டு வருஷமாக இந்த போன்சாய் பண்ணிகிட்ருக்கேங்க.
இப்போ போன்சாய் ட்ரீ அப்படின்னு சொல்கிறாங்க, அப்படின்னா என்னங்க? அதை பற்றி ஒன்று விளக்கமாக சொல்லுங்கள்.
இப்போ போன்சாய்ங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் காலத்துலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இங்கிருந்து வந்து சாதுக்கள் எல்லாம் வந்து இமயமலைக்கு வந்து தியானத்துக்காக போகிறப்போ அவங்களோட சில மூலிகை செடிகளை எடுத்துகிட்டு போனாங்க.
சரி,
அப்போ மூலிகை செடிகளை எடுத்துகிட்டு போகிறப்போ அதை பெரிய ஒரு தொட்டியில் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது. ஒரு சின்ன தொட்டியில் வச்சு அதை உயிர் வாழக்கூடிய இருக்க சக்தி அளவு எடுத்துகிட்டு போகிறது தான் ஆரம்பிச்சதுங்க. இது இங்கிருந்து இமயமலை போனதுக்கப்புறம் அங்கே இருக்கிற சைனாலேருந்து வர்றவங்க அதை பார்க்க ஆரம்பித்து இது எப்படி வளர்த்துறாங்கன்னு பார்த்து அப்படியே ஒவ்வொரு பக்கம் போக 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 உருவானது தான் அந்த போன்சாய்ங்கிற ஒரு கலை. என்னன்னா எவ்வளோ பெரிய மரமாக இருந்தாலும் அது ஒரு சின்ன ஒரு சட்டியில் வச்சு வளர்த்துறதுக்கு பேர் போன்சாயின்னு அர்த்தம். நான் பார்த்தீங்கன்னா இப்போ பதினெட்டு வருஷத்துக்கு மேலே இப்போ செஞ்சிட்ருக்கேங்க.
சரிங்க.
நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு ரகத்தில் இருக்கிற செடிகள் எல்லாத்துலேயுமே போன்சாய் பண்ணி பார்த்துருக்குங்க. அப்புறம் ஃபைக்கஸ் வெரைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபைக்கஸ்லேயே வந்து உங்களுக்கு உள்நாட்டு ஃபைக்கஸ், நம்ம நாட்டு ஃபைக்கஸும் இருக்குது, வெளிநாட்டு வகைகளுக்கான ஃபைக்கஸும் இருக்குது.
சரிங்க.
இப்போது இது வந்து பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் லாங் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு இது ஒரு ஃபைக்கஸ்ங்க.
சரிங்க. இது வெளிநாட்டு மரம் ஆனால்.
ஆமாம், இது வெளிநாட்டு செடிங்க.
சரிங்க.
நம்ம வந்து இதை ஒரு சின்ன ஒரு குச்சியிலிருந்து நம்ம இந்த மாதிரி மரமாக டெவலப் பண்ணிக்கிறதுங்க.
சரி சரி.
இது பிரேம்னா மைக்ரோஃபிலான்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க.
இது வந்து ஆரம்ப காலத்தில் போன்சாய் பண்ணுறவங்களுக்கு இது நல்ல ஒரு சூட்டபுளான ஒரு வெரைட்டிங்க. இது இது பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் க்ரீன் ஐலாண்டும்பாங்க.
வெரைட்டி. சரி
அதுக்கு அந்த பக்கம் இருக்கிறது இது ஆஸ்திரேலியன் ஃபைக்கஸும்பாங்க.
சரி.
இது ஒவ்வொன்றும் ஃபைக்கஸ் வெரைட்டி தான். நம்ம ஏன் ஃபைக்கஸ் வெரைட்டிஸை அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது உங்களுக்கு சீக்கிரம் இந்த விழுதுகளோட அமைப்பு வந்துடுவோங்க.
சரிங்க.
இது நம்ம பார்த்திங்கனாலே கல் மேலே தான் இந்த செடியை வளர்த்திருக்கோம்.
ம் ம்.
ரூட் ஓவர் ராக்குன்னு சொல்லுவாங்க இந்த டெக்னிக் பேர்.
சரிங்க. ஆஹா.
ஒரு கல் மேலே பாறை மேலே ஒரு மரம் வந்தால் எப்படி இருக்குமோ அதை நம்ம இங்கே செஞ்சுருக்கோம். மாமரத்தில் பண்ணலாங்க, நெல்லி மரத்தில் பண்ணலாம், சப்போட்டா மரத்தில் பண்ணலாம், செர்ரி மரங்க செடிகள் இருக்குங்க, அதுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குது, அதுலேயும் பண்ணலாம்.
சரிங்க.
இது பார்த்திங்கன்னா ஆலமரங்க, ஃபைக்கஸ் பெங்காலின்சிஸும்பாங்க, நம்ம ஊர்களில் ஆலமரம்னு சொல்கிறோம்.
சரிங்க. சரி சரிங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன வயசுலேயே நம்ம இருக்கிறத அதோட வாதுகள் எல்லாத்தையும் அந்த மாதிரி ஒயரிங்னு சொல்லுவாங்க.
சரிங்க. ஆஹா.
இந்த ஒயரிங் பண்ணி நம்மளுக்கு வேணுங்கிறத மாதிரி அந்த பிரான்ச்சஸை எந்த இடத்துல உருவாக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி அதுக்கான ஷேப் கொடுத்து நம்ம ட்ரைனிங்கில் இருக்கிற செடியை ஒரு ஒரு செடிங்க. பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் பாண்டான்னு சொல்லிட்டு இதோட லீஃபோட கலரே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு எல்லோ இஷ்ஷாக தான் இருக்கும்.
சரி சரி. சரிங்க.
இதுலேயும் உங்களுக்கு வந்து கீழே பார்த்திங்கன்னா வேரோட அமைப்பு நிறைய நல்லா வேறு அமைப்பு வரும். ஜென்சிங்குன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
இது நம்ம உள்ளே பார்த்திங்கன்னா சிவலிங்கம் வச்சு க்ரோ பண்ணியிருக்கு. இந்த செடி ரொம்ப சின்னதாக இருக்கிறப்போ உள்ள சிவலிங்கம் வச்சுருந்தது.
சரி சரி. சரிங்க.
அது வளர வளர உள்ளே அப்படியே மோல்ட் ஆகிட்டு வந்து எட்டு வருஷம் இருக்குங்க இதெல்லாம்.
சரிங்க.
ஆமாம்,
உங்களுடைய அந்த மொதல் போன்சாய் ட்ரீ அப்படின்னா எந்த மரம் உங்கள் இதில்?
முத முதன்னு போன்சாய்க்காக ஸ்டார்ட் பண்ணதுங்க.
போன்சாய். ஓகே.
இது வந்து ஃபைக்கஸ் நியூடான்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
இதுக்கு இப்போ பத்தொம்போது வருஷம் ஆச்சுங்க.
பத்தொம்பது வருஷம். இன்னும் ரொம்ப அழகாக இருக்குதுங்க இது.
ஆமாம் ஆமாங்க. இது ஒரு வருஷம் ஆக ஆக தான் அந்த மரத்தோட உருவம் வருங்க.
இருக்கிறதுலே ரொம்ப அழகாக இருக்குது. சரி சரிங்க.
இப்போ இதில் பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும் உள்ளே வந்து விநாயகர் வச்சுருக்குங்க.
விநாயகர் ரொம்ப அந்த பெரிய மரத்தினுடைய அதே மாதிரி இருக்கு இல்லைங்களா?
ஆமாம், அந்த மாதிரி இருக்குங்க
இதுலேயும் விழுதுகள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா?
வருவோங்க. இதுவும் ஃபைக்கஸ் வெரைட்டி தான் அப்படிங்கிறனால இதுலேயும் உங்களுக்கு அந்த விழுதுகளோட அமைப்பு உரு இயற்கையாகவே உருவாகிக்குங்க.
இந்த மாதிரி ஒரு மரம் இப்போ நம்ம வெளியே வந்து மார்க்கெட்டில் வாங்குறதுன்னா எவ்வளோ ப்ரைஸ் இருக்குங்க இந்த மாதிரி ஒரு மரம்?
இந்த மாதிரி ஃபுல்லாக போன்சாயான மரமாக நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா இது குறைஞ்சது ஒரு ஐம்பதாயிரம்லேருந்து ஒரு அறுபதாயிரம் ரூபா சொல்லுவாங்க.
இது பார்த்திங்கன்னா ஃபைக்கஸ் க்ரீன் ஐலாண்டு தாங்க. இது நம்ம அங்கே ஏற்கனவே பார்த்தது தான்.
சரி சரிங்க. நம்ம அங்கே பார்த்ததே தான். ஓ,
எனக்கு சொல்லி கொடுத்த குரு வந்து ஒரு செடியை வாங்கி கொடுத்து அதில் ஒரு மூணு பேர்த்துக்கு வாங்கி கொடுத்தாரு.
சரி சரி
அதில் எனக்கு இந்த செடி வாங்கி கொடுத்து இதில் நீங்கள் எப்படி மரமாக மாற்றுறீங்க அப்படின்னு சொல்லி அப்படி கிஃப்டாக எனக்கு கொடுத்து அதிலிருந்து நம்ம உருவாக்குனது தாங்க.
சரி சரி. ம் ம் உருவாக்கம்.
ஒரு கொடுக்குறப்போ இந்த செடி பார்த்திங்கன்னா ஒரு ஏழு அடிக்கு இருந்தது.
சரி சரி
ஏழு அடிக்கு இருந்ததை நம்ம டோட்டலாகவே இங்கே கட் பண்ணியிருக்கிறோங்க.
சரிங்க.
டோட்டலாகவே கட் பண்ணிவிட்டு இவ்வளோ தான் மண்ணுக்கு கீழே இருந்தது.
சரி.
இதுக்கு மேலே மண்ணுக்கு மேலே இருந்ததை டோட்டலாக கட் பண்ணி அதுக்கப்புறம் வாதுகளை வளர்த்தி நம்ம ஒரு மரத்தோட உருவத்தை கொடுத்துருக்குறோங்க.
இப்போ வந்து போன்சாய் வளர்த்துறதுனால வந்து மன அமைதி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது எப்படிங்க அது?
ஆமாங்க. இப்போது போன்சாய்ங்கிறது நான் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி வந்து மன அமைதியை கொண்டு உருவாக்கணும் அப்படின்னா நீங்கள் ஒரு போன்சாய் வளர்த்தலாம்.
சரி
என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மல்பெரி செடிங்க.
சரிங்க.
இப்போ இந்த மல்பெரி செடியில் எவ்வளோ இலை இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இதில் நீங்கள் ஒரு வேலையை நீங்கள் போன்சாய் செடியில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் டீஃபோலியேஷன்னு ஒன்று சொல்லுவாங்க.
சரிங்க. ம்
அது என்னென்னா இருக்கிற ஒவ்வொரு இலையில தனித்தனியாக எடுக்கிறதுங்க.
சரி சரிங்க.
எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் வேண்டாத சின்ன சின்ன கிளைகளை ரிமூவ் பண்ணுறது, அந்த மாதிரி ஒவ்வொன்றா செய்வோம்.
சரிங்க. ம்
ஸோ நீங்கள் எவ்வளோ டென்ஷனில் நீங்கள் இருந்தீங்கனாலும் இந்த ஒவ்வொரு இலையாக ஒவ்வொரு இலையாக நீங்கள் கத்திரிக்கோலில் வெட்டி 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 எடுக்கிறப்போ கடைசியாக நீங்கள் இந்த செடியில் நீங்கள் வேலை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த என்ன டென்ஷனில் இருந்தீங்கிறது மறந்துடும்.
ம் சரி. இந்த போன்சாய் ட்ரீ வந்து வளர்த்தி எடுக்கிறாங்க அப்படிங்கிறது அது எப்படிங்க அது?
இப்போ போன்சாய்ங்கிறது என்னங்கன்னா, இயற்கையில் ஒரு மரம் இருக்குது.
சரிங்க.
அந்த இயற்கையில் இருக்கிற மரத்துக்கு வாது எந்த இடத்துல வந்திருக்கு, அது எப்படி வேர் அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்கணும்.
ம் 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 சரி.
பார்த்துட்டு அது மாதிரியே நம்ம ஒரு நம்ம வளர்த்துற செடியை ம செடிகளில் அந்த ஸ்டைலை நம்ம கொடுக்கணுங்க.
கொடுக்கணும்.
ஆமாம், அதுதான் வந்து போன்சாய்க்கான ப்ராப்பரான இது. சும்மா நம்ம செவுத்துல இருக்கிறது, வெளியில் இருக்கிறது அதை எடுத்து நம்ம ஒரு தொட்டியில் போட்டு வச்சோம்னா அது போன்சாய் ஆகும்னா ஆகாது.
சரி சரி. ம் சரி. ஆகாது.
நீங்கள் தனியாக அதோட வேர்களை நீங்கள் ட்ரைன் பண்ணணும், அதோட தண்டுகளை நீங்கள் ட்ரைன் பண்ணணும், ஒவ்வொரு வாதுக்கு வர்றதை நீங்கள் ட்ரைன் பண்ணணும். அப்படி உருவம் கொடுக்குறப்ப தான் அது வந்து முழுசாக போன்சாயாக மாறுங்க.
போன்சாய் ட்ரீல வந்து நிறையா பேர் சம்பாதிக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கேன். நான் சின்ன வயசுலேருந்தே கேள்விப்பட்டிருக்கேன்.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முதலே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் வந்து சின்ன ஒரு மரமாக இருக்கும், அதில் வந்து அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஐயாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதனாயிரம் ரூபாய் வரைக்கும் இருந்ததை நான் பார்த்துருக்கேன் அன்னைக்கு, அந்த சின்ன வயசுலேயே வந்து.
ஆமாம், அது கண்டிப்பாக அப்படி தாங்க. இப்போ நீங்கள் இதை போன்சாயில் பார்த்தீங்கன்னா அது கரெக்டான டெக்னிக் யூஸ் பண்ணி அதை ஷேப் கொடுத்து அந்த மரத்துக்கு நீங்கள் அழகு சேர்க்குறீங்க அப்படின்னா அதுக்கான விலை கண்டிப்பாக இருக்குது.
சரிங்க. ம் சரிங்க. இருக்கு.
இது நீங்கள் வருஷங்க கூட கூட உங்களுக்கு அதோட மதிப்பு அதிகமாகிட்டே தான் போகும். ஆரம்பத்தில் ஆயிரம் ரூபான்னு இருக்கிறது ரெண்டாயிரம் மூவாயிரம்னு அதை வருஷங்க கூட கூட அந்த மரம் வந்து ஒரு உண்மையான ஒரு மரம் மாதிரி ஒரு காட்சி அளிக்க அளிக்க அதுக்கான விலை இருக்குது.
இருக்கு.
இதை வந்து ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும் இதை வச்சுக்கிறது ஒரு பெருமையாக நினைக்கிற காலம்தான் இருந்துகிட்ருக்கு.
இருந்து சரிங்க.
இப்போ வந்து அது எல்லாரும் வைக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது அது வந்து வியாபாரத்துக்கும் நிறையா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது.
ஓ!
சீனி புளியங்காய் மரம்னு சொல்லுவாங்கல்லங்க, அதுதான் இது.
சரி.
கொடுக்கா புளின்னு சொல்லுவாங்க ஒவ்வொரு பக்கம், ஒவ்வொரு பக்கம் ஜங்கிள் ஜிலேபின்னு சொல்லுவாங்க.
சரி.
அந்த வெரைட்டி ஆஸ்திரேலியன் ஃபைக்கஸுங்க.
ஃபைக்கஸ். ஓ!
அடுத்து நீங்கள் பார்க்குற ரெண்டும் போதி மரம்னு சொல்லுவாங்க.
போதி மரம்.
ஆமாம், போதி மரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இலையோட அமைப்பு வந்து நம்மளோட அரச மரத்தோட இதுக்கு மாதிரியே மேட்ச் ஆகிற மாதிரியே இருக்கும்.
சரி, சரிங்க.
இதில் இருக்கிறது ஆக்சுவல்
ஆஹ. இது ஆனா நம்ம ஏரியாவுல இந்த போதி மரங்கள் கிடையாது இல்லைங்களா?
நம்ம ஏரியாவில் இது இல்லைங்க. இது வந்து இங்கே வெஸ்ட் பெங்காலு அந்த மாதிரி நார்த்தில் அங்கே வெஸ்டர்ன் சைடில் இந்தியாவிலேருந்து அங்கேருந்து நம்ம ஒரு கட்டிங் வாங்கிட்டு வந்து அதிலிருந்து டெவலப் பண்ணதான் இதெல்லாமே.
சரிங்க. சரி.
வேலி முள் மாதிரி இருக்கும், சீம கருவேல முள்ளுன்னு சொல்கிறீங்கல்ல, அது மாதிரி இருக்கும்.
ஆமா, ஆமாங்க. ஆ, ஆ. ஆமாங்க.
பட் இது வந்து அதே க கருவேல முள் கூட சேர்ந்தது தான், பிரேசில் நாட்டோடதுங்க இது.
சரி. ஓ!
இதில் வந்து போன்சாய்க்கு பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட அடியில் அமைப்பு, இந்த தண்டோட அமைப்பு வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக வரும். அந்த ஒரு இதுக்காக நம்ம கொண்டு வந்திருக்கு.
சரி, சரி. ம்ஹ்ம்.
நம்மளுக்கு ஆரம்பத்தில் இது ஒரு ரெண்டு செடி மட்டும் நம்மளுக்கு கிடச்சிச்சுங்க.
சரிங்க.
அதிலிருந்து நம்ம ஏர் லேயரிங் பண்ணுறதுக்காக இந்த வாதுகளை அதிகமாக வளர்த்தி வச்சுருக்கோம்.
ஓ! ஓ!
இனி இதை ஏர் லேயரிங் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இதில் ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். பார்த்திங்கன்னா மரம் முல்லைம்பாங்க. நீங்கள் செடி, ஆமாம், நீங்கள் சின்ன செடியில் நீங்கள் பார்க்குற முல்லைப்பூ மாதிரியே இது வந்து மரமாகக்கூடிய ஒரு முல்லை தான்.
மரம் முல்லை. சரி, சரி.
இப்போ அதுவுமே கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோட வயது என்ன அளவுக்கு இருக்குங்கிறது உங்களால் பார்க்க முடியும்.
ஓ! இப்ப இந்த மரமுல்லை வந்து பெரிய மரமாவே ஆகும் இல்லையா? ரொம்ப பெரிய மரமாகும்.
பெரிய மரமாக இருக்கும். ஆமாம், நம்மளோட வெஸ்டர்ன் காட்ஸில் இருந்து கொண்டு வந்த ஒரு ficus variety, wild ficus variety.
சரி.
இது வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் ஃபைக்கஸும்பாங்க.
சரி, சரிங்க.
நம்ம லேடிஸ் லிப்ஸ்டிக் போடுறப்போ கலர் எப்படி இருக்குங்க, அது மாதிரி இருக்கும் இதோட கொழுந்து வர்றப்போ.
ஆ. ஆமாமா. ஆமா.
இது வந்து கரெக்டான சீசனுங்க. இது இந்த மாதிரி தான் இருக்கும்.
ம். பெரிய மரமா இருக்கே இது.
ஆமாம், இந்த பேரலில் போட்டு வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போது நாலு வருஷத்துக்கு மட்டுமே ஆன ஒரு மரங்க இது.
சரிங்க. சரி, சரிங்க.
இது வந்து நம்ம நாட்டோட மரம் கிடையாது.
ம்ஹ்ம்.
இது வந்து பேவ்பாப்புன்னு சொல்லுவாங்க, ஆஃப்ரிக்கா நாட்டை சேர்ந்ததுங்க இது.
சரி, சரி.
இது நம்மளுக்கு ஃப்ரெண்டு மூலமாக ரெண்டு சீடு நம்மளுக்கு கிடச்சிச்சு. அந்த சீடில் ஒன்று வந்து நம்ம கீழே கிரவுண்டில் வச்சுருக்கோம். இன்னொன்று வந்து போன்சாயா பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெரிய ட்ரே டப்பில் போட்டு பண்ணிகிட்ருக்கோங்க. அளவுக்கு இருக்குங்க.
வேர் வந்து இப்ப கீழ போயிராதுங்களா?
இல்லை, போகாதுங்க. நம்ம அதை எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணிடுவோம்.
போகாது. ஓ!
போன்சாய்ங்கில் அது வேர்லேருந்து எல்லாமே நம்ம கண்ட்ரோல் பண்ணி தான் கொண்டு வருவோங்க.
சரி, சரி.
இது உங்களுக்கு வைல்டில் பார்க்கையில உங்களுக்கு ஆஃப்ரிக்காவில் கிட்டத்தட்ட ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் மரங்கள் எல்லாமே அங்கே இருக்குங்க. இலை ரொம்ப சின்ன சின்ன இலைகளாக இருக்கும்.
சரிங்க.
ரொம்ப அந்த குருத்து வரும்போது, புது குருத்து வரும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க.
ம்ஹ்ஹ்ம்.
இது வந்து என்ன செடின்னு பார்த்தீங்கன்னா சைனீஸ் எல்முன்னு சொல்லுவாங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா பிரேம்னா மைக்ரோஃபிலான்னு சொல்லிட்டுங்க.
சரிங்க.
இப்போ இதுக்கு வந்து ஒரு மூணு வருஷம் ஆச்சு. இதுக்கு நம்ம சேல் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் தான் சேல் பண்ணுவோங்க.
சரிங்க.
அதுக்குன்னே இருக்கிற இந்த சைனீஸ் பாட்டு யூஸ் பண்ணி பண்ணுவோம்.
ம்.
இப்போ நீங்கள் இதில் இலைகளை பார்த்தீங்கன்னா தெரியும், இது இலை உங்களுக்கு எவ்வளோ சின்ன சின்ன இலைகளாக இருக்குது அப்படின்னு.
சின்ன ஆமா.
ஸோ இந்த இலையை வந்து நம்ம இந்த போன்சாயில் ட்ரெயின் பண்ணாமல் நம்ம கீழே நிலத்தில் வளர்த்துறோம் அப்படின்னா அதோட இலை எவ்வளோ பெருசாகும்னா, ஆமாம், இவ்வளோ பெரிய இலையாக வருங்க.
சரிங்க. இவ்வளோ பெரிய இலையா வரும். சரி, சரி. அதுக்கு இதுக்கும் ரொம்பவே வித்தியாசம்.
இது ஒரே செடி தாங்க, ரெண்டும் ஒரே செடி தான். இது நம்ம ட்ரைனிங்கில் இருக்குது.
சரி, சரிங்க. சரி, சரி.
இவ்வளோ பெருசாகுதுங்க.
சரி, சரி, சரி.
இதை நம்ம ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு குட்டி குட்டியாக மாறிக்குது.
குட்டி சின்னதாகிடுது. ஓ,
ஆமாம், மாறிக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக ஒயிட் கலர் ஃப்ளாரில் நிறைய ஃபுல்லாக செடி ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளார் பார்க்கலாம். இது வந்து பிரேயான்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆஹா.
ஃபுல்லாகவே முள்ளுகளோடு இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பெரிய பெரிய முள்ளுகளோடு இருக்கும்.
சரிங்க. ஆமாம் ஆமாம், பெரிய பெரிய முள் இருக்குங்க.
ஆமாம், இது வந்து புது வெரைட்டிங்க இது.
ம் ம்.
ஸோ இதில் நம்ம கீழே நல்லா பெரிய தண்டாக வளர விட்ருக்கோம். இதில் இருக்கிற ஒவ்வொரு வாதுகளையும் ஏர் லேயரிங் பண்ணி தனித்தனி செடியாக உற்பத்தி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் நம்ம டிசைனிங் ஆரம்பிப்போங்க.
சரி. ஓ, இதுவும் அதே மாதிரி படர்ந்து வளரும் இல்லைங்களா? நல்லா வளரும்.
ஆமாம் ஆமாங்க, படர்ந்து வரக்கூடிய செடி தாங்க. பிரேம்னால அங்கே நீங்கள் பார்த்ததுலேயே வந்து வேரிகேட்டடு.
ஓஹோ.
இதோட லீஃபோட கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்டிஷாக இருக்கும், ஒயிட் அண்ட் க்ரீன் மிக்ஸில் இருக்கும்.
ஆ, ஆமாம்.
உங்களுக்கு பார்க்குறக்கு நல்லாவே ரொம்ப வித்தியாசமான செடியாக இருக்கும். இதுலேயும் பூ வருங்க, குட்டி குட்டி பூவாக வரும்.
சரிங்க. ஓஹோ.
இந்த பூ விரிகிறப்போ உங்களுக்கு நிறைய தேனீச்சை இதில் நீங்கள் பார்க்கலாம்.
ஓஹோ. ஓ,
இது எல்லாமே பூ தான்.
சரி சரிங்க.
இது விரிகிறப்போ உங்களுக்கு நிறைய தேனீச்சைகள் நீங்கள் பார்க்கலாங்க.
ம் ம்.
நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சப்போட்டாங்க.
ஆஹா.
சப்போட்டால உங்களுக்கு எல்லாத்துலேயுமே உங்களுக்கு தெரியும், புது இலை புது பூ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா மூ மூலைகள்லேயும் பூ இருக்குது.
ஆமாம் ஆமாம். பூ இருக்குது இருக்குது இருக்குது.
ஸோ இதை நீங்கள் வந்து ஒரு கீழே வச்சு தான் ஒரு மரமாக வச்சு நீங்கள் பழம் எடுக்கணும்னு இல்லை. இந்த மாதிரி வரும்போது உங்களுக்கு காய் கண்டிப்பாக இருக்கும். பட் அதோட எண்ணம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப சின்ன செடி தானா இல்லைங்களா?
ஆமாம் ஆமாங்க. ஆமாம், செர்ரி வெரைட்டியில் சூரியனாம் செர்ரின்ட்டு ஒரு வெரைட்டிங்க.
ஓ ஓ.
இதுவும் உங்களுக்கு நம்மளுக்கு பூ பூத்து காய் இதுலேயும் காய்ச்சிட்ருக்கு. இதில் நீங்கள் பார்த்தீங்கனாலே பூ இங்கே இருக்குது, காய் இங்கே இருக்குது.
காய்ச்சிட்ருக்கு. ஓ சரி. ஓ ஓ ஓ. ஓ சரி, இருக்குது இல்லைங்களா? காய் இருக்குது.
ஆமாம், காயோடு தான் இருக்குங்க.
ஓ
பார்படாஸ் செர்ரிம்பாங்க.
சரிங்க.
இதுவும் நம்ம போன்சாயாக பண்ணிகிட்டு இருக்கிறது தான்.
ம் ம் ம்.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள்.
ஆமாம் ஆமாம்.
லாஸ்ட்டுக்கு இயரில் எல்லாமே நிறைய காய் இருந்ததுங்க.
காயாச்சு. ஆ,
இப்போ உங்களுக்கு பூவோடு தான் இருக்குது செடியில். இது செடி ஃபுல்லாக உங்களுக்கு காய்ச்சிருக்கும் போது உங்களுக்கு ரொம்ப அழகாகவும் இருக்கும்.
சரி.
நீங்கள் மாடி தோட்டத்தில் வேணுன்னா கூட ஒரு போன்சாயாக ஒரு ஃப்ரூட்டிங் செடியோடு அப்படியே வச்சு கூட வளர்த்தலாங்க நீங்கள்.
இதுக்கு வந்து இப்போ உரம் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கணுங்களா? என்ன கொடுக்கணும்? இயற்கை உரம் கொடுக்கணுமா செயற்கையா?
இதுக்கு இயற்கை இயற்கை உரம் தான் கொடுக்குதுங்க.
இயற்கை உரம்.
இதோட மண் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும்.
சரிங்க
ஸோ இதுலேயே ரொம்ப நாள் வைக்க முடியுமானா முடியாது. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் அந்த புது மண்ணை மாற்றணும்.
சரிங்க.
அப்போது உள்ள காயில் மாதிரி சுற்றி இருக்குங்க வேர். அதை எல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு தேவையில்லாத வேர்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு முக்கியமான வேர்களை மட்டும் விட்டுட்டு திருப்பியும் புது மண் போட்டு தொட்டியில் வச்சுருவாங்க.
சரி சரி. கட் பண்ணி எடுக்கணும். சரிங்க.
அப்போ இன்னியும் அது செடி வந்து நல்லா புத்துணர்ச்சியோடு வளர ஆரம்பிக்கும்.
தொட்டியில் வச்சு.
வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப்லேயே உங்களுக்கு ஒயிட் கலராக சின்ன சின்ன டாட்ஸ் மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இது பார்த்தீங்கன்னா இது இயற்கையாகவே அப்படி வர்றதுங்க, வேரிகேட்டடும்பாங்க.
சரி சரி. ஓஹோ.
இதில் வேறு எங்கேயுமே இதோட இந்த செடியோட நான் பெருசாக பார்த்ததில்லை. இதுவும் இப்போது உங்களுக்கு ஒரு பத்து வருஷம்லாம் ஆச்சுங்க. இதெல்லாம் விற்பனைக்கு சரியாக இருக்கக்கூடிய ஒரு செடி.
நம்மக்கிட்ட வந்து போன்சாய் பழ மரங்கள் இல்லை பெரிய மரங்கள் ஆலமரங்கள் எல்லாம் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட உடனே வந்தால் கிடைக்குங்களா?
கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குங்க.
இருக்கு.
நம்மக்கிட்ட பல செடிகளும் இருக்கும்.
சரிங்க.
பல வகைகளை செஞ்ச போன்சாயி இந்த மாதிரி ஆலமரம் அரச மரங்க எப்போவுமே விற்பனைக்கு தயாராக தான் இருக்கும்.
தயாராக தான் இருக்கு.
டைகர் பார்க்கும்பாங்க.
சரிங்க.
ஏன் அந்த பேர் அப்படின்னா நம்மளுக்கு புலுக்கி இருக்கிற மாதிரியே பார்த்தீங்கன்னா இதில் சின்ன சின்ன பேச்சஸாக ஒயிட் பேச்சஸ் இருக்கும்.
ஓஹோ.
அதனால் இதுக்கு பேர் டைகர் பார்க்குங்க, ஃபைக்கஸ் Tiger park.
சரி. ஆஹா. இந்த மாதிரி விநாயகரோடு இருக்கிறதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் கூட வச்சுக்கலாம் இல்லைங்களா? இந்த மாதிரி வீட்டில் இது பூஜை அறையிலெல்லாம் வைக்க முடியுங்களா?
வச்சுக்கலாம், கண்டிப்பாக வச்சுக்கலாங்க.
அது
பூஜை அறையில் வைக்கணும்னு இல்லைங்க, கார்டனில் நம்ம ஒரு குட்டி விநாயகர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க.
இப்போ கார்டனே இல்லை, இப்போ ஒரு பெரிய சிட்டியில் இருக்கிறோம், இப்போ வீட்டுக்குள்ளே வைக்கணும் அப்படின்னு இதை வச்சு வளர்த்தலாமா?
வைக்கலாம். இந்த வெரைட்டி ஃபைக்கஸ் எல்லாமே உங்களுக்கு உள்ள உள்ளேயும் வச்சு வளர்த்திக்கலாம். நீங்கள் கொஞ்ச நாள் மட்டும் வெளியே எடுத்து வச்சு அளவாக ஒரு சூரிய வெளிச்சம் படுற அளவுக்கு வச்சுட்டு திருப்பியும் உள்ளே நீங்கள் கொண்டு வந்து வச்சு வளர்த்திக்கலாங்க.
ஓஹோ. இந்த மாதிரி செடியெல்லாம் வீட்டுக்குள்ளே வைக்கிறனால ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும் இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக ஆக்சிஜன் வந்து ஜாஸ்தியாக தான் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும்.
சரி
பிரேம்னா மைக்ரோஃபிலாங்கிற வெரைட்டியில் பண்ணிக்கிற ஒரு லேண்ட்ஸ்கேப்பிக் டிசைனிங்க.
சரி
இது என்ன அப்படின்னா, இயற்கையில் ஒரு காட்டுக்குள்ளே நம்ம போகிறப்போ அங்கே காட்டுக்குள்ளே இருக்கிற பாறைகளோட அமைப்பு, மலைகளோட அமைப்பு எப்படி இருக்குமோ அது மாதிரியே நம்ம டிசைன் பண்ணுறதாங்க.
சரி.
இதில் பயன்படுத்திக்கிற செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கும் ஒவ்வொரு வயசு இருக்குங்க. இப்போ இதுக்கெல்லாம் ஜாஸ்தி வயசு இருக்கும், இதுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கம்மி வயசு இருக்கும்.
சரி.
நம்ம காட்டுக்குள்ளே ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு விதமாக வளரும்.
ஆமாம்,
அதை எப்படிங்கிறத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணுறதாங்க இது.
இது ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக.
ஆமாங்க, ஒரு காட்டை நம்ம திருப்பி உருவாக்கிக்கிறோம்.
நம்ம இந்த போன்சாய் ட்ரீ பராமரிப்பை பற்றி ஒன்று சொல்லிடுங்களேன்.
ஆமாங்க, நீங்கள் போன்சாய் ட்ரீ பராமரிப்புங்கிறது ரொம்ப முக்கியங்க.
ம் ம்.
ஏன்னா அதுக்கு வந்து மண் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அந்த மண்ணை வந்து நீங்கள் கரெக்டாக வளமுள்ளதாக மண்ணாக வச்சுக்கணும்.
சரிங்க. ம்.
அதே மாதிரி தேவையில்லாத வாதுகளை நீங்கள் வளர விடக்கூடாது.
சரிங்க. ஆஹா.
கரெக்டாக அது ப்ரூன் பண்ணுறதை ப்ரூன் பண்ணிக்கணுங்க.
ம் ம்.
வருஷத்துக்கு ஒரு தடவை மண்ணில் இருக்கிற சத்து இல்லாத மண் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு புது மண்ணை ஆட் பண்ணிவிட்டு ரூட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு மேலேயும் நீங்கள் செடிகளெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு என்றைக்கும் அது மரத்தோட அமைப்போடு அப்படியே இருக்கும்.
சரிங்க. ஓஹோ. சரிங்க. அப்படியே மரம் வந்து பார்த்தீங்கன்னா இலையே இல்லை, எல்லாம் கம்பி சுற்றி இருக்குது. இது இப்போ என்னங்க இது?
இப்போது இது பார்த்திங்கன்னா இனிஷியலாக வந்து இந்த ட்ரங்க் வளர்கிறக்காக நிறைய வாதுகை வந்துருந்ததுங்க.
சரி. ஆ ஆ.
இதெல்லாமே பார்த்திங்கன்னா இங்கே பெரிய பெரிய வாதுகை இருந்த இடம் தான் இதெல்லாமே.
சரி சரிங்க.
இப்போ இதில் நம்மளுக்கு அந்த அழகுக்காக என்னென்ன வாது தேவையோ அதை மட்டும் வச்சுட்டு அந்த ஒரு வாது எப்படி போயிருக்குமோ அந்த வளைவு நெளிவுகளோடு பண்ணுங்கிறக்காக தான் இதுக்கு பேர் தான் ஒயரிங்னு சொல்கிறதுங்க.
ஓஹோ. சரிங்க.
ஸோ இது இந்த ஒயரிங் பண்ணுறதுக்கு நிறைய விதிமுறை இருக்குது. அந்த விதிமுறை பின்பற்றி தான் ஒயர் பண்ணணுங்க.
ம் ம் ம்.
அப்போ தான் நீங்கள் வந்து இந்த மாதிரி வளைக்கிறப்போ வாதுகை உடையாமல் நல்லா திடமாக நிற்கும்.
சரிங்க.
இது மாதிரி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் அப்படியே விட்டுட்டோம்னா இந்த வாதுகை இப்படியே நிற்க ஆரம்பிச்சிடும்.
சரி சரி.
இதில் உங்களுக்கு புதுசாக இலையெல்லாம் வரும்போது ஒரு மரத்தோட அமைப்பு வந்துடும். இருஹாலின்னு ஒரு வெரைட்டி பாக்கில் ரொம்ப குட்டை ரகமான பாக்குங்க.
ஓஹோ. சரி சரி
உங்களுக்கு ஒவ்வொரு மடிப்பு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு ரொம்பவுமே கிட்ட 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 அடுத்தடுத்த ஓலை பிரியும்.
சரி சரி.
அதனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்க்கையில தென்னை மரம் மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு தடிமை நல்லா பார்க்கையில தென்னை மரம் மாதிரி.
ஓ, அதில் காயே இருக்க மாட்டிருக்கு இல்லைங்களா அதில்?
ஆமாம், இப்போ காய்க்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது ரெண்டாவது வருஷம் காய்ச்சிட்ருக்கு.
சரிங்க. இது பெரிய பாக்கு மாதிரியே காய்க்குங்களா அது?
ஆமாம், பெரிய பாக்கு மாதிரி அதே மாதிரி தான் காய்க்குங்க.
சரிங்க. பூக்கள் ரொம்ப அழகழகாக இருக்குது. நிறைய அந்த மாதிரி பூச்செடியை வச்சுருக்கீங்க. என்னங்க இது?
ஆமாம், இது நீங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா டெசர்ட் ரோஸுங்க, அடீனியம்பாங்க.
ம். சரி. ஆஹா.
அடீனியமில் பொதுவாக எல்லாமே கலர் கலராக புது புது கலர் வெரைட்டிஸாக இந்த மாதிரி வச்சுருப்பாங்க.
சரி சரி சரி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர் மாதிரி வச்சுருப்பாங்க. பட் இது பார்த்தீங்கன்னா போன்சாய்க்காகவே பிரத்யேகமாக இருக்கிற ஒரு வெரைட்டி, அரபிக்கம்னு சொல்லுவாங்க.
ம் ம். ம் ம். சரி சரி.
கீழேருந்து உங்களுக்கு வரும்போதே நிறையா தண்டுகளோடு வருங்க.
ஓஹோ.
நீங்கள் வெட்டி தான் தன் நிறைய தண்டை நீங்கள் பண்ண வேண்டியது இருக்கும். பட் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதோட இயற்கை அமைப்பே வந்து நிறைய தண்டுகளோடு வருங்க.
ஓ ஓ ஓ ஓ
அதனால் போன்சாய்க்கு ரொம்ப உகந்த வெரைட்டிங்க இதெல்லாம்.
போன்சாய் ட்ரைனிங் எல்லாம் கொடுக்குறோம் அப்படி சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமாங்க. இப்போ போன்சாய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஆரம்பத்தில் வந்து எனக்கு முறையாக சொல்லிக் கொடுக்குறக்கு ஆள் இல்லாமல் அது ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
சரிங்க. ம்
ஒரு நம்ம என்ன தான் வளர்த்தனாலும் மற்றவங்க பண்ணுற போன்சாய் செடி மாதிரி இல்லையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன்.
ம்
ஸோ அப்படி பார்க்குறப்ப தான் இதுக்குன்னு ப்ராப்பராக கற்றுக்கிட்டா தான் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் ஒரு குருக்கிட்ட நான் கற்றுக்கிட்டேங்க.
சரிங்க. ம் ம்
அவர் வந்து இப்போது இந்தியா லெவலில் பெரிய ஒரு டீச்சராக இருக்கார்.
சரி சரி சரி.
போன்சாய் சொல்லி கொடுக்குறதுல ரொம்ப பெரிய ஆளாக இருக்காருங்க.
ஆஹா. ம்
அவர்கிட்ட தான் நான் கற்றுக்கிட்டேன். அவர் பேர் வீர் சௌத்ரின்னு சொல்லுவாங்க.
சரி சரி.
இப்போது நான் கற்றுக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மாதிரி புதுசாக அந்த மாதிரி கற்றுக்கணுன்னு விருப்பப்படுறவங்களுக்கு ட்ரைனிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு பண்ணி அது பண்ணிகிட்ருக்கோங்க.
ம் ட்ரைனிங். ஓ ஓ
இது பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லைன்னா மாதத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி வீக்கெண்ட்ஸில் மட்டும் பண்ணிகிட்ருக்கு.
சரி. ஆஹா.
மினிமம் உங்களுக்கு ஒரு ரெண்டு பேர் வந்தாங்கன்னா ஓகேங்க, நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்குறக்கு சௌகரியமாக இருக்கும்.
சௌரியமாக.
நம்ம அதுக்கான செடிகளை கொடுத்துருவோம், அதுக்கான பேசிக் டெக்னிக்ஸ் என்னங்கிறத சொல்லி கொடுத்துருவோம்.
ம் ம் ம்
அதுக்கு ஒயர் பண்ணோம்னா ஒயர் பண்ணுறது எப்படிங்கிறதுலேருந்து எல்லாமே நம்ம சொல்லி கொடுத்துட்றோங்க.
சொல்லுங்கள். இது எத்தனை நாள் ட்ரைனிங் இருக்குங்க?
இது வந்து ஒரே நாளில் உங்களுக்கு கற்றுக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது.
முடியாது.
இது எப்படியும் உங்களுக்கு ஒரு ஆறு மாதத்துக்காவது நீங்கள் வந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பராக நீங்கள் கற்றுக்கலாம். போன்சாய்ங்கிறத வந்து யாருனாலையும் வளர்த்த முடியாது அப்படிங்கிறது இல்லை.
ம் ம்
முறையாக கற்றுக்கிட்டு அதுக்கான கரெக்டான முறையில் பண்ணால் நீங்களும் போன்சாயில் நீங்களும் சம்பாதிக்கவும் செய்யலாம், மன நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கும்.
இவ்வளோ நேரம் இந்த போன்சாய் ட்ரீ பற்றியும் அதை எப்படி வளர்த்தி எடுக்கிறது, அப்புறம் இந்த ட்ரைனிங்கை பற்றியும் ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. இவ்வளவு ஒரு மரத்தை பார்க்குறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலை தான்.
ம். ஆமாங்க.
அதுவும் இந்த உருவாக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை.
ஆமாங்க.
உங்களுடைய அந்த பிஸியான வேலைகளுக்கு நடுவில் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்திருக்கும். போன்சாய் ட்ரீயை பற்றி நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் வந்து இவருடைய நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது இல்லாமல் இந்த போன்சாய் ட்ரீ எல்லாம் வந்து உங்களுக்கு எங்கே வேணாலும் டிரான்ஸ்போர்ட்டிங் பண்ணுவாங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு ட்ரீ வேணுமோ அதை வந்து நீங்கள் இங்கே வாங்கிக்கலாம். அது சேலாக பண்ணணும், நீங்கள் ஒரு பிஸ்னஸாக தொடங்கணும் அப்படின்னா கூட இங்கேருந்து பண்ணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, பாய்.